உலகெங்கும் வாழும் தமிழகம் டைம்ஸ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவசங்கரி. இது பறம்பின் நாயகன் பாரி குறித்த சுவாரஸ்யமான தொடர். பரம்பின் தலைவனுக்கு ஆதினியை மணமுடித்து எவ்வியூர் அழைத்து வந்தனர். கொண்டாட்டங்களும் கூத்துக்களும் தான் எத்தனை வகை. விருந்துக்கும் விளையாட்டுக்களும் முடிந்தபாடில்லை. மணமுடித்து செல்லும் குலமகளோடு 18 குடிகளை அனுப்பி வைப்பது பொதினியின் வேளிர் குலங்களின் மரபு. பச்சிலை, தாதுக்கள், உலோகங்கள், உடற்கூறுகள் என பலவற்றிலும் தேர்ந்த 18 மருத்துவ குடிகளை உடன் அனுப்பி வைத்தான் மேலகன். மதிப்பிட முடியாத மனித செல்வங்களோடு ஆதினி எவ்வியூருக்குள் நுழைந்தாள். பொதினிமலை அடிவாரத்து ஊர் எவ்வியூர். பச்சை மலையின் உச்சியில் நிலை கொண்டுள்ள ஊர். மேகத்துக்குள் வாழ்வதைப் போல எவ்வியூரின் பகற்பொழுது இருக்கும். நழுவி நகரும் மேகங்களுக்குள் கூந்தலை பறக்க ஓட வேண்டும் என்று ஆசை தோன்றியது ஆதினிக்கு. தான் ஒன்றும் குழந்தை அல்ல என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டாள். மரங்களின் எல்லா இலைகளின் மீதும் நீர் தேங்கியிருப்பதை பார்த்து கொண்டே இருந்தாள். ஆண்டின் பெரும்பாலான மாதங்களில் உலராத நீரோடுதான் இலைகள் இருக்கும் என்றான் பாரி. இயற்கையின் குளுமை ஆதினியை குளிரச் செய்தது. மேல் மாடத்தில் நின்று இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். மாடத்திற்குள் மலர் படுக்கையை ஆயத்தம் செய்யும் பணி நடந்து கொண்டிருந்தது. அது குறிஞ்சியின் மலர் படுக்கை. ஐவண்ண குறிஞ்சிகளால் படுக்கையை ஆயத்தம் செய்தனர். பல்லாண்டுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சியின் பச்சை மலையின் எத்திசையிலெல்லாம் பூத்து கிடக்கிறது என்பதை அறிந்து எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்த்தனர். பொன்வண்ண குறிஞ்சியின் மஞ்சள் இதழ்களை படுக்கையின் நடுவில் விரித்தனர். பச்சை மலையின் வடகோடியில் மட்டும் பூத்துள்ள மலைவண்ண குறிஞ்சியின் நீல நிற இதழ்களை கொண்டு நடுவில் இருந்த மஞ்சளை சுற்றி அழகிய வட்டம் அமைத்தனர். பவளக்குறிஞ்சியின் செம்மை நிற இதழ்களையும் பெருங்குறிஞ்சியின் வெண்ணெய் நிற இலைகளையும் மாற்றி மாற்றி அடுக்கினர். ஒளி சுடர் படபடத்து எரிவதைப் போல் தோன்றிய தோற்றம் கொள்ளச் செய்தது. வாடா குறிஞ்சியின் செந்நீள இதழ்களை விளிம்பெங்கும் வரிசைப்படுத்தினர். குறிஞ்சி காமத்திற்கான பூ. அதன் மணமும் வண்ணமும் கன நேரத்தில் மனிதனின் ஆழ்மனத்தை தன்னகப்படுத்திக் கொள்ளும். குறிஞ்சி பூக்கத் தொடங்கினால் காடு முழுவதும் பூக்கும். காமத்தின் தன்மையும் அதுதான். கால் விரல் நுனியிலிருந்து நெற்றியில் சுருண்டு கிடக்கும் கூந்தல் வரை எல்லாவற்றிலும் காமத்தீ இணையாக பற்றும்.
படுக்கையின் தன்மைக்கேற்ற அதுவே மணத்தை அறையெங்கும் நிரப்பியிருக்கும். மாலை நேரத்து கதிரவன் ஒளிமங்க சிறிது நேரமே இருந்தது. சட்டென ஒரு சிந்தனை தோன்றியது பாரிக்கு. ஆதினியை அழைத்து கொண்டு மாடத்தை விட்டு கீழிறங்கி வந்தான். மாடத்தின் வெளிப்புறத்தில் புதிதாக செய்யப்பட்ட தேர் நின்றது. குதிரைகளில் அதில் பூட்டச் சொன்னான். வீரர்கள் குதிரைகளை பூட்டினர். ஆதினியை தேரில் அமர வைத்து பாரி தேரை ஓட்டினான். வீரர்களும் மற்றவர்களும் பார்த்திருக்க நாகைப்பச்சை வேலியை கடந்து தேர் வெளியேறி போனது. எங்கே போகிறதென யாருக்கும் தெரியாது. ஆதினியை தேரிலே உட்கார வைத்து சுற்றி காண்பித்து வருவான் என்று நினைத்தனர். ஆதினி இதுவரை தேர்ப்பயணம் செய்ததில்லை. மாலை நேரத்து சுருங்கும் ஒளியும் சீறிப்பாயும் தேரின் ஓசையும் மலை மடிப்புகளில் இளம்பச்சையும் காண கிடைக்காத காட்சியாக இருந்தது. அவளது முகம் இயற்கையின் ஆதி சுவையை உணர்ந்து கொண்டிருந்தது. முறையான பாதைகள் உருவாக்கப்படாததால் வேகத்தை குறைத்து தேரை மெதுவாக ஓட்டினான். தேர் சென்று கொண்டே இருந்தது. கதிரவன் ஒளி சிறுத்து அணைய ஆயத்தமாகி கொண்டிருந்தது. மலை உச்சியில் ஒளி அகலுதலும் விளக்கை ஊதி அணைப்பதைப் போல சட்டென நிகழ்ந்துவிடும். ஆனாலும் தேரை திருப்பாமல் முன்னோக்கி ஓட்டிச் சென்றான் பாரி. ஆதினி எதுவும் கேட்கவில்லை. மலைமுகட்டோரம் போய் தேர் நின்றது. வண்டியிலிருந்து இறங்கிய பாரி ஆதினி இறங்க உதவி செய்தான். சற்றே சிந்தித்தபடி நின்றவன் தேரிலிருந்து குதிரைகளை கழற்றி விட்டான். அவன் ஏன் இப்படி செய்கிறான், என்ன செய்ய போகிறான் என்பதை ஆதினியால் கணிக்க முடியவில்லை. உன்னை ஓரிடத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் வா என சொல்லி மலைமுகடு நோக்கி நடந்தான். ஒளி முற்றிலும் அகன்று இருள் கவிழ்ந்து விட்டது. அவனை பின்பற்றி நடந்தாள் ஆதினி. குதிரைகளை அப்படியே விட்டுவிட்டு வருகிறீர்களே, காட்டுக்குள் ஓடிவிடாதா என்று கேட்டாள் ஆதினி. போகாது, இந்த மேட்டில் மட்டுமே முயற்புல் இருக்கிறது. இதற்கு மிகவும் பிடித்த உணவு அதுதான். இந்த இடம் விட்டு எளிதில் அகலாது என்றான் பாரி. அப்படியா என கேட்டபடி நடந்தாள் ஆதினி. இருள் முழுமையாக நிலை கொண்டு விட்டது. முகட்டை அடைந்ததும் மலையின் சரிவை நோக்கி இறங்கத் தொடங்கினான். கால்களை கவனமாக எடுத்து வை என்றான். நீருக்குள் மூழ்கும்போது உள்ளே போக போக அடர்ந்த ஓசை ஒன்று பெருகி வந்து காதடைக்குமே, அப்படித்தான் இருந்தது காட்டின் ஓசையும். நேரம் ஆக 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 இருளின் அடரோசை மாறி மாறி வந்து கொண்டிருந்தது. சிறிதும் பெரிதுமாக பாறைகளுக்கு நடுவில் ஆதினியை கவனமாக அழைத்து கொண்டு கீழிறங்கினான் பாரி.
இருளுக்குள் மீன்களைப் போல மிதந்து கொண்டிருக்கும் செடி கொடிகளின் இலைகளை கையால் தட்டியபடி நடந்த ஆதினி கேட்டாள், எங்கே போகிறோம் என்று. குறுக்கிட்டு கிடந்த மரக்கட்டையை அகற்றி ஆதினி நடப்பதற்கு வழி அமைத்த பாரி சொன்னான், பொதினியின் பேரதிசயத்தை எனக்கு காண்பித்தாய் அல்லவா, அதுபோல பரம்பின் அதிசயத்தை உனக்கு காட்ட அழைத்துச் செல்கிறேன் என்றார். அன்று முழு நாள் இரவு சிறகு நாவல்கள் மிதந்து வந்ததை தெளிவாக பார்க்க முடிந்தது. இன்று நிலவற்ற காரிருள் நாள். இந்த கும்மிருட்டில் எதை பார்க்க முடியும் என்றாள் ஆதினி. பொதினியின் அதிசயத்தை பார்க்க நிலவின் ஒளி தேவைப்பட்டது. ஆனால் பரம்பின் பேரதிசயத்தை தெளிவாக பார்க்க ஒளியற்ற காரிருள்தான் தேவை என்றான் பாரி. ஆதினிக்கு வியப்பும் ஆர்வமும் ஒரு சேர பெருகின. ஒளியற்ற இருளில்தான் தெளிவாக பார்க்க முடியும் என்றால் அது என்னவாக இருக்கும் என்று சிந்தித்தபடி நடந்தாள். நின்று பொறுமையாக வழிக்குறிப்புகளை கவனித்தபடி முன்னடந்தான் பாரி. இருளில் இறங்கத்தில் கால் எடுத்து வைப்பதில் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. பாரி முன்னடப்பதால் பதற்றமில்லாமல் நடந்தாள் ஆதினி. நேரம் கூடியது. இருளின் அடர்த்தி அதிகரித்து கொண்டே இருந்தது. முன்னடக்கும் பாரியின் கைகளை பற்றி இறங்குவதும் தோள் பிடித்து நடப்பதுமாக ஆதினி வேறொரு விளையாட்டை விளையாடியபடி நடந்து கொண்டிருந்தாள். ஆனாலும் என்னதான் காண்பிக்கப் போகிறான் என்பதை கேட்காமல் இருக்க முடியவில்லை. நீங்கள் காண்பிக்கப் போகும் பரம்பின் அதிசயம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்றாள் ஆதினி. கண்முன் அதை காண்பித்து சொல்கிறேன். அப்போது அடையும் இன்பத்தை ஏன் இழக்க வேண்டும் என்றான். பற்றிய தோளை ஆதினியின் கைகள் இறுக பிடித்தது. கால்கள் தடுமாறுகின்றனவா என பாரி நின்றான். ஆதினி சொன்னாள், பரம்பின் பேரதிசயத்தோடு தான் நான் நடந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உணர்வு மற்ற எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்தது. நான் புதிதாக எதையும் அடையப் போவதும் இல்லை, இழக்கப் போவதும் இல்லை. நீங்கள் தயங்காமல் சொல்லலாம் என்றாள் ஆதினி. அவளின் சொற்களுக்குள் இருந்த காதல் பாரியை கிறங்கச் செய்தது. பிடித்து இறங்க முடியாத பள்ளம் இருந்தது. மிக பாதுகாப்போடு அவரை பிடித்து இறங்கினான். தோள் தொடுவதும் கை தொடுவதுமாக இவ்வளவு நேர பயணம் இருந்தது. ஆனால் இந்த பள்ளத்தை கடந்தது அப்படியல்ல. கடக்க முடியாத பள்ளமாக பாரிக்கு தோன்றியது. ஆதினியின் உணர்வோ அதையும் எளிதாக கடந்தது.
சற்றே கால் சரிந்து பாறையின் மேல் விழுந்தவளை தூக்கி விளக்கி நிறுத்த முடியவில்லை பாரியால். அந்த இடைவெளி உருவானால்தான் நடக்க முடியும் என தெரிந்தது. அதை உருவாக்குவது எளிதல்ல என்றும் தோன்றியது. செங்குத்தாக சரிந்து கிடக்கும் மலை சரிவில் கும்மிருட்டில் கண்கட்டி விளையாடுவதைப் போல காதல் விளையாடி கொண்டிருந்தது. பாரி சற்றே சிந்தித்து இந்த விளையாட்டுக்குள் மனம் சிக்கவிடக்கூடாது, கவனமாக காலெடுத்து வைக்க வேண்டும் என நினைத்து நடந்தான். ஆதனிக்கு அதுவெல்லாம் இல்லை. பாரி மட்டும்தான் அவளின் பார்வையில் இருந்தான். முன்னடந்த பாரி சொன்னான், நான் காண்பிக்கப் போவதை இதற்கு முன் மிகச்சில மனிதர்களை பார்த்துள்ளனர் என்றான் பாரி. அப்படியா என்றாள் ஆதினி. ஆம், அதன் பெயர் ராவரி மரம் என்றான் பாரி. ஆதினிக்கு புரியவில்லை. என்ன மரம் என்று கேட்டாள். ஆம், அதன் பெயர்தான் ராவரி மரம். கொட்டி கிடக்கும் பேரதிசயங்களின் கூடாரமாக பரம்பு இருக்கிறது. அதில் பாரி ஆதினிக்கு காட்ட நினைக்கும் அதிசயங்களின் அதிசயம் என்ன? இந்த தலைநாள் இரவில் அவன் மலர் படுக்கையை விட்டு இந்த கானகத்திற்குள் நுழைந்ததன் காரணம் என்ன? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தமிழகம் டைம்ஸ் சேனல். நான் உங்கள் சிவசங்கரி. பறம்பின் நாயகன் பாரி குறித்த சுவாரஸ்யமான தொடர்.
பல கண்ணா பின்னா யூடியூப் சேனல்களுக்கு நடுவில் உங்களுக்கான டைமிங்கில் பெஸ்ட் டைம் பாஸாக இருக்கக்கூடியது நம்ம தமிழகம் டைம்ஸ் சேனல் மட்டும்தான் நண்பர்களே. நம்ம சேனலில் வரக்கூடிய ஷோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த ஷோஸை தொடர்ந்து நீங்கள் கேட்கணுன்னா, எந்த ஷோஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கேட்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க பங்காளி.